ஹலோ நண்பர்களே, நம்ம இப்போ ஒற்றுமையாக இருந்தால் என்ன பலன் உண்டாகும் அதை பற்றிய ஒரு கதையை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஒற்றுமையின் மந்திரம். ஒரு அழகான பசுமையான கிராமம். அந்த கிராமத்துக்கு அருகே ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டில் ஒரு பலசாலியான யானையும் புத்திசாலியான குரங்கும் இனிமையான பேச்சு பேசும் கிளி மற்றும் மெதுவான ஆனால் பொறுமையான ஆமையும் இருந்தது. அந்த நாலு பேரும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. ஒரு நாள் கடுமையான காற்று வீசியது. காட்டில் இருந்த பெரிய பழமரம் கீழே சாய்ந்தது. மரத்தோட மேல் பக்கத்தில் நிறைய பழங்கள் இருந்தது. ஆனால் யாராலையுமே தனியாக அதை எடுக்க முடியலை. உடனே யானை முன்னாடி வந்தது. நான் பலசாலி, நான் எடுத்துடுவேன் என்று அது தன் துதிக்கையை நீட்டி பார்த்தது. ஆனால் எட்டவே இல்லை. குரங்கும் குதிச்சு வந்தது. குரங்கு, நான் சுறுசுறுப்பானவன், நான் தாவி தாவி எடுக்கிறேன் என்று தட் என்று வழுக்கி கீழே விழுந்து விட்டது. கிளி பறந்து வந்தது. கிளி, நான் பறப்பேன், நான் கொண்டு வர்றேன் என்று சொல்லிவிட்டு போய் பார்த்தது. ஆனால் அது பழத்தை எடுக்கவில்லை. பழம் மிகவும் கனமாக இருந்தது. அனைவருமே சோர்ந்து போயிட்டாங்க. அப்போ மெதுவாக முன்னாடி வந்தது ஆமை. ஆமை அமைதியாக, நாம் எல்லாருமே தனித்தனியாக முயற்சி பண்ணுறோம், அதனால தான் தோல்வி அடைகிறோம். அனைவருமே சேர்ந்து பண்ணால் ஈஸியாக எடுத்துடலாம் என்று சொல்லியது. யானை சொன்னது, சரி, நான் கீழே நிற்கிறேன். குரங்கு சந்தோஷமாக சொல்லுச்சு, நான் யானை மேலே ஏறுவேன். கிளி மேலிருந்து நான் வழிகாட்டுவேன். அனைவருமே ஒன்றா சேர்ந்தாங்க. யானை உறுதியாக நின்னது. குரங்கு மெதுவாக ஏறினான். கிளி சரியான இடம் என்று சொன்னது. அந்த நொடியில் பழங்கள் ஒன்றா கீழே விழுந்தது. அனைவருமே குதிச்சு சந்தோஷப்பட்டாங்க. அனைவரும் சேர்ந்து பழங்களை பகிர்ந்து சாப்பிட்டாங்க. அப்போ ஆமை மெதுவாக சொன்னது, பலமாக இருப்பது முக்கியம் கிடையாது, ஒற்றுமையாக இருப்பது தான் உண்மையான பலம். நீதி: ஒற்றுமை இருந்தால் எந்த பிரச்சனையும் சின்னதாக மாறும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்துங்க. இன்னும் அழகான கதைகளோட மீண்டும் நாம் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.